ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, இது நம்முடைய சமூக பார்வை சேனல். இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது கூவாகம் கூத்தாண்டவர் திருவிழா. இந்த கூவாகம் கூத்தாண்டவர் திருவிழாவில் என்ன சிறப்பு அப்படின்னு பார்க்கும்பொழுது, தமிழகம் மட்டுமல்லாமல் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மூன்றாம் பாலினத்தவர், அதாவது அரவாணிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய மூன்றாம் பாலினத்தவர், ஒட்டுமொத்த மூன்றாம் பாலினத்தவரும் இந்த திருவிழாவில் வந்து கலந்துக்கிறாங்க. கலந்துக்கிட்டு திருவிழாவுக்கு முன்னதாக வந்து கோயில் பூசாரி கையால் வந்து தாலி கட்டிக்கிறாங்க. திருவிழா நிறைவடையும் பொழுது அந்த தாலியை கழட்டும் நிகழ்ச்சி நடைபெறுகிறது. அதே மாதிரி இங்கே வந்து பல்லாயிரக்கணக்கான மூன்றாம் பாலினத்தவர் கலந்துக்கிறாங்க. லட்சக்கணக்கான மக்களும் இங்கே கலந்துக்கிட்டு அவர்கள் வேண்டுதல் வைக்கிறாங்க. அந்த வேண்டுதல் நிறைவு பெறும் பொழுது அதே போன்று பூசாரி கையால் தாலி கட்டி மறுநாள் வந்து திருவிழா நிறைவு பெறும்போது தாலி கட்டும் நிகழ்ச்சி நடைபெறுகிறது. வாங்க, அதை பற்றி முழு வீடியோவை நம்ம பார்ப்போம். வணக்கம் நண்பர்களே, இப்போ நாம் பார்க்க போகிறது வந்து கூவாகம் கூத்தாண்டவர் திருவிழா. இந்த கூவாகம் இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, தமிழ்நாட்டில் கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை தொகுதிக்கு உட்பட்ட கூவாகம் அப்படின்ற ஒரு கிராமத்தில் தான் இந்த கூத்தாண்டவர் கோயில் இருக்குது. இங்கே அரவானா பகவான் தான் இருக்கார் இங்கே. ஸோ அந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா உளுந்தூர்பேட்டையிலேருந்து பெரிய செவலை போகிற வழியில் பிள்ளையார் குப்பத்துக்கும் முன்னாடி வேலூர் அப்படின்னு ஒரு கிராமம் இருக்குது. அதுக்குள்ளே தான் இந்த வேலூருக்குள்ளே தான் இந்த கூவாகம் அப்படின்ற ஒரு கிராமம் இருக்குது. அந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா விழுப்புரத்துலேருந்து அதே பெரிய செவலை வரும்பொழுது பெரிய செவலை சுகர் மில் அங்கே இருக்குது. அதுலேருந்து லெஃப்ட் எடுத்தால் இந்த கூவாகம் கிராமம் இருக்குது. இந்த கூவாகம் கூத்தாண்டார் திருவிழாவுக்கு மக்கள் பெரிய அளவில் வரவேற்பு இருக்கிறதுனால கிட்டத்தட்ட பார்த்தோன்னா லட்சக்கணக்கான மக்கள் வந்து இந்த கோயிலுக்கு வந்து வராங்க. அதே மாதிரி பல்லாயிரக்கணக்கான மூன்றாம் பாலினத்தவர் அரவாணிகள் வந்து இந்த கோயிலில் வந்து நிறைய வராங்க. அவர்களுக்கான முக்கிய ஸ்தலமாக இந்த கோயில் கருதப்படுது. அதாவது தமிழ்நாடு மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்கக்கூடிய அந்த மூன்றாம் பாலினத்தவர் அரவாணிகளும் இந்த கோயிலில் வந்து பெரும்பாலாக கலந்துக்கிறாங்க.
ஒவ்வொரு வருடமும் அவங்க வந்து தவறாமல் இந்த கோயிலுக்கு வந்து வராங்க. பூசாரி கையால் தாலி கட்டுறாங்க. கோயிலுடைய முழு திருவிழாவையும் பார்க்குறாங்க. திருவிழா நிறைவு பெறும் பொழுது அவர்கள் அந்த தாலி கட்டும் நிகழ்ச்சியும் நடக்குது. அதே மாதிரி மக்களும் வந்து அன்னைக்கு நைட்டு, அதாவது அன்று இரவு சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு இரவே வந்துடுறாங்க கோயிலுக்கு. கோயிலுக்கு வந்து அங்கே தங்கி வேண்டுதல் வச்சுருக்கோங்க. அதே மாதிரி தாலி கட்டிக்கிறாங்க, கைகளில் வளையல் அணிஞ்சிக்கிறாங்க, தலையில் பூ வச்சுக்கிறாங்க, இதையெல்லாம் செய்கிறாங்க. செஞ்சுட்டு காலையில் பகவானுக்கு பொங்கல் வைக்கிறாங்க. பொங்கல் வச்சு அவங்க வந்து அவங்களுடைய பிரார்த்தனையை வந்து நிறைவு செய்கிறாங்க. அந்த பொங்கலை அங்கே வர மக்களுக்கு அவங்களால என்ன முடியுதோ அதை வந்து ஒரு அன்னதானமாக வந்து கொடுக்குறாங்க. கொடுத்து அவங்களுடைய வேண்டுதலை வந்து நிறைவேற்றுறாங்க. ஸோ காலையில் வந்து பகவான் வந்து ஒவ்வொரு தனித்தனி பாகமாக அவருடைய உருவம் கொண்டு வரப்படுது. ஒரு தேர் ஜோடிக்கிறாங்க. அந்த தேரில் வந்து ஒவ்வொரு பாகமாக கொண்டு வந்து அவரை வந்து உருக்கூட்டுறாங்க. சிரசு ஒரு பகுதியாகவும், வலது கை இடது கை ஒரு பகுதியாகவும் இப்படி கொண்டு வந்து அந்த தேரில் உருக்கூட்டி ஒரு மிக பிரம்மாண்டமாக அந்த தேரை வந்து மக்கள் வந்து உருக்கூட்டுறாங்க. உருக்கூட்டி அந்த தேர் அந்த ஊர் முழுக்க அன்னைக்கு வந்து சுற்றி வருது. மக்கள் வெள்ளத்தில் வந்து அரவான் கூத்தாண்டவர் வந்து பகவான் கூத்தாண்டவர் மக்கள் வெள்ளத்தில் வந்து காட்சியளிக்கிறார் மக்களுக்கு. ஒவ்வொருத்தவங்களும் அவரை பார்த்து ஆரவாரமாக கைத்தட்டி கோவிந்தா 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 அப்படின்ற ஒரு கோஷத்தை வந்து எழுப்புறாங்க. எழுப்பி அவங்களுடைய மனசளவில் இருக்கக்கூடிய சந்தோஷத்தை பூரிப்பை வெளிப்படுத்துகிறாங்க. ஸோ நிறைய கிராமங்களில் திருவிழாக்கள் நடைபெறதை நம்ம பார்த்துருப்போம். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தமிழக லெவலில் அல்லது இந்திய லெவலில், ஏன் சொல்லப்போனால் உலகமே பார்க்கக்கூடிய அளவில் கூட நியூஸ் வரக்கூடிய ஒரு சில திருவிழாக்கள் இருக்குது. அப்படி இருக்கக்கூடிய ஒரு திருவிழாவில் இந்த கூவாகம் கூத்தாண்டார் திருவிழாவும் அந்த திருவிழாவோடு பேசப்படுது. ஒட்டுமொத்த இந்திய மக்களும் பார்க்கும்படி இந்த திருவிழாவின் வந்து நியூஸ் வந்து எல்லா சேனல்களையும் வருது. ஏன் உலகமே பார்க்கக்கூடிய லெவலுக்கு வந்து இந்த திருவிழா வந்து கவனத்தை ஈர்க்குது. அப்படி வந்து நிறைய கோயில்கள் வந்து பார்த்திங்கன்னா சிட்டியில் நடக்கக்கூடிய சில கோயில்கள் தான் அந்த மாதிரி இருக்கும். ஆனால் இது வந்து கிராமத்தில் நடக்கக்கூடிய இந்த கோயில் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுக்கும் தெரியும்படி இந்த கோயில் வந்து மிக பிரம்மாண்டமாக அந்த திருவிழாவை வந்து அந்த கிராம மக்கள் வந்து நடத்துகிறாங்க. ஸோ இதுக்கு வந்து அரசு வந்து முழு ஒத்துழைப்பு கொடுத்து நிறைய வந்து காவல்துறை பாதுகாப்பு கொடுத்து இந்த கோயில் வந்து திருவிழா நடக்குது. ஸோ இந்த தருணத்தில் வந்து ஒட்டுமொத்த மக்களும் வந்து நம்மலாம் வந்து அரசுக்கும் காவல்துறைக்கும் இந்த இடத்துல வந்து நம்ம நன்றி கடன் பெறணும். லட்சக்கணக்கான மக்கள் கூடுற இடத்துல அவ்வளோ பெரிய மக்கள் கூடும் கூட்டத்தில் வந்து இவ்வளோ பெரிய பாதுகாப்பு கொடுத்து மக்களுக்கு வந்து ஒரு பாதுகாப்பு அரணாக வந்து அரசும் காவல்துறையும் செயல்பட்டுருக்கு. ஸோ இந்த நேரத்தில் வந்து பொதுமக்களை நாமளும் சேர்ந்து இந்த காவல்துறைக்கும் அரசுக்கும் ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்குவோம். இந்த திருவிழா நடக்கக்கூடிய இந்த பகுதியில் வந்து இந்த திருவிழாவின் வீடியோவை நம்ம வந்து மக்களுக்காக கொடுத்துருக்கோம். அதை பின்னாடி வீடியோவை ஆட் பண்ணியிருக்கேன், முழுசாக பார்க்கலாம் வாங்க.
ஃபயர் சர்வீஸ் முன்னாடி போறவங்க அங்கங்கே கற்பூரம் நிறைய வந்து ஏத்துறாங்க. அதை கொஞ்சம் இது பண்ணுங்க. கொஞ்சம் ஃபயர் சர்வீஸ் கொஞ்சம் பார்த்துங்க. அது கொஞ்சம் ஹலோ, கொலசா ஓடுறவங்க கோவில் மேல ஓடும்படி கேட்டுக்கொள்கிறோம். கொலசா ஓடுறவங்க கோவில் மேல ஓடும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
விநாயகர் கோவில் மேல இருக்கிறவங்க எல்லாம் இறங்க சொல்லுப்பா. அங்க பக்கத்துல இருக்கிற போலீஸ் இறக்குங்க. விநாயகர் கோவில் மேல அதிகமான பேர் ஏறி இருக்காங்க, அவங்கள தயவு செய்து இறக்குங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா திரும்பி இது மேல ஏற்றிட்டாங்க பாருங்க. நிழல் குடை, நிழல் குடை போட்டி பாரு மேல.
விற்கலாம் விற்கலாம் சொல்லி சார் பாக்கெட் தாங்கடா சொல்லு.
கொலக்கா விடுறவங்க கோவில் மேல ஒரு படி கேட்டுக்கொள்கிறேன். யாரு கேட்டாலும் கொடுக்காமல் உங்க கையாலே கோவில் மேல ஒரு படி கேட்டுக்கொள்கிறோம்.
சீக்கிரம் மணியை வாங்கு, மணியை வாங்கியா.
கொடுக்காமல் உங்க கையாலே கோவில் மேல ஒரு படி கேட்டுக்கொள்கிறோம்.
தேன் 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 தேன்.
கொலக்கா விடுறவங்க ஒரு பெரிய கோவில் மேல விடும்படி கேட்டுக்கொள்கிறேன்.